ராம், என்ன ராம், போகும்போது பிரியா, சி சாரி பஸ், அது பேர் என்னது? சீதா சீதா பேனரை கொடுத்துட்டு போக சொல்லு. போகிறது போயிடுச்சு அது. ஹாய்மா மீனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அந்த சீதாவை ஸ்பேனர் கொடுத்துட்டு போக சொல்லு, எங்கே போனாலும் சரி. ஸ்பேனர் கொடுக்காம போகிறது தப்பு தானே, சொல்லு. மீனா சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க? நான் நான் சென்னைப்பா, சென்னை. ஏஞ்சல் சரத் பிரியாணியா? இங்கே ஃப்ரைட் ரைஸ்மா, fried rice, chicken fried rice. உனக்கெல்லாம் பிரியாணி கிடையாது. வேணா ஒரே ஒரு பீஸ் வேணா தரேன், சாப்பிட்டு பாரு. ஓகே, நான் போய் வருகிறேன். நன்றி, வணக்கம். நல்லபடியாக பேசுங்கள். வணக்கம் ஐயா, நீங்கள் போயிட்டு வாங்க. தமிழா தமிழா தமிழா. Good night. Manoj Prabhakaran. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசுறீங்க? லைவுக்கு வந்தீங்கன்னா ஒழுங்கா பேசுங்க. இந்த ஸ்பேனர் வச்சுன்னு ராம் வேடிக்கை பார்த்துக்கிறது வேலை உனக்கு. டெலீட் பண்ணலாம் ராமே. ராம் ஹாய் விஜி, எப்படி இருக்கீங்க? பிரியாணி நான் கொல்லம்.
எல்லாரும் பிரியாணி சாப்பிடுங்க. எல்லாருக்கும் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க. இந்த ராமுக்கு மட்டும் இல்லை பிரியாணி. ஏன்னா அந்த சீதா கிட்ட ஸ்பேனரை கொடுத்து அனுப்பிட்டாரு. இந்த சேனல்ல ஒரு ஸ்பேனர் குறையுது. ஆமா, அதனால அந்த சீதா வந்தாதான் இங்க ரெடி ஆகும் எல்லாம். ஏன் ராம் சீதா கிட்ட சண்டை போட்டு அனுப்பிட்டியா நேத்து? நாளையே காணுமே அதை. நேத்தும் வரல சீதா. ஆ ஆ ஒரு நிமிஷம். வச்சிட்டேன் வச்சிட்டேன். என்னடா?